Welcome to Smile Class. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழில் தான் பார்க்க போகிறோம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படிங்கிறவரை பற்றி பார்க்க போகிறோம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார், இவருடைய இயற்பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா துறைமாணிக்கம். இவரின் இதழ்கள், நூல்கள் இதெல்லாம் வெளியிட்டிருக்காங்க. இதழ்கள் தென்மொழி அண்டு தமிழ்ச்சிட்டு அப்படிங்கிற இரண்டு இதழ்கள் மூலம் தமிழ் உணர்வை மக்களுக்கு ஊற்றிருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் உணர்வை மக்களுக்கு ஏற்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் எழுதிய நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறு ஆசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபுகு வஞ்சி, பள்ளிப்பறவைகள். இது எல்லாமே துறை மாணிக்கம், அதாவது பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் துறை மாணிக்கம், அவர் எழுதிய நூல்கள். இவருடைய திருக்குறளின் மெய்ப்பொருளுரை அப்படிங்கிறது தமிழுக்கு ஒரு கருவூலமாக அமைந்திருக்கு. இவருடைய நூல்கள் அனைத்தும் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளன. நன்றி.